ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம எம்வி விலாக்ஸ் ஆஃப் Malarvizhi சேனலில் பார்க்க போகிறது என்ன தெரியுங்களா? தேங்காய் பால் சாதங்க. இந்த மாதிரி தேங்காய் பால் சாதம் செஞ்சு சாப்பிடுங்க, குழந்தைங்களுக்கும் கொடுங்க, உடம்புக்கும் நல்லது. குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு இதை கொடுத்தீங்கன்னா திரும்ப கொண்டு வர மாட்டாங்கங்க சாப்பிடாம. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி குக்கரில் தாங்க செய்கிறேன். குக்கரில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். அதோட ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய்யும் போட்டுக்கலாங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். இல்லை இது ரெண்டுமே வேண்டாம்னா நீங்கள் தேங்காய் எண்ணெய் ஊற்றி செய்யலாம், டேஸ்ட் நல்லாயிருக்கும். சரிங்களா? நான் இன்றைக்கி வந்து எண்ணெய் ஊற்றிட்டு ரெண்டு ஸ்பூனும் ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டேங்க. இதில் வந்து ஒரு ரெண்டு பட்டை கிராம்பு ஒரு ரெண்டு மூணு ஒரு பிரிஞ்சி இலை இதை போட்டு தாளிச்சிக்கலாங்க. தாளிச்சிட்டு இதுக்கு வந்து ஒரு வெங்காயம் போதுங்க. முந்திரி பருப்பு வந்து ஒரு பத்து முந்திரி பருப்பு உடச்சி போட்டுக்குங்க. முந்திரி பருப்பு உடச்சி போட்டு அந்த கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்து விட்டுட்டு ஒரே ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி போட்டுக்கலாங்க. நல்லா ஸ்லைசஸாக நீட்டு வாக்கில் நறுக்கி போட்டுடலாங்க. போட்டு அதையும் அப்படியே வதக்கி எடுங்க. லைட்டாக வதக்கி எடுத்துக்கிட்டு இதுக்கு சின்ன தக்காளி ஒரு தக்காளி போதும். இதுக்கு பச்சை மிளகாய் தாங்க காரத்துக்கு. நான் ஒரு மூணு பச்சை மிளகாய் வந்து நறுக்கி போட்டிருக்கேங்க, போதும். எனக்கு காரம் இது போதும். நீங்கள் வேணுன்னா இன்னும் ஒன்றோ ரெண்டோ சேர்த்து போட்டுக்கோங்க. இதுக்கு பச்சை மிளகா தான் நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் ஒரு மூணு பச்சை மிளகா நறுக்கி போட்டிருக்கேங்க. இதையும் வதக்கிட்டு கொஞ்சம் புதினாவும் கொஞ்சம் கொத்தமல்லியும் கழுவி அதையும் போட்டுக்குங்க. கொத்தமல்லி இலையும் புதினா இலையும் கழுவி அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு சின்ன தக்காளி ஒன்று நறுக்கி அதையும் பொடியாக நறுக்கி அதையும் போட்டு வதக்கிடுங்க. நல்லா தக்காளியும் போட்டு வதக்கிட்டிங்கன்னு வைங்களேன், நல்லாயிருக்கும். இதுக்கிடையில் வந்து நான் இன்றைக்கி பிரியாணி அரிசி போட்டு தான் தேங்காய் பால் சாதம் செய்கிறேங்க. இந்த பிரியாணி அரிசி வந்து குறைஞ்சது இருபது நிமிஷம் ஊற வைக்கணுங்க. நான் ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சு தண்ணியை நல்லா வடிச்சிருங்க. இதுக்கிடையில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க, பேஸ்ட்டாக இருந்தால். ஆனால் நான் இன்றைக்கி வந்து இஞ்சி பூண்டும் இடிக்கல் வச்சு இடித்து தான் போடுறேங்க. இதோட டேஸ்ட் ஒரு இதாக இருக்கும். பேஸ்ட்டு போடும்போது அதோட டேஸ்ட் வேறு, இடித்து போடும்போது அதோட டேஸ்ட் வேறு. நான் இஞ்சி பூண்டு வந்து இன்றைக்கி இடித்து தான் போட்டிருக்கேன் இடிகல்லில். அதையும் வதக்கி நம்ம வடித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா பிரியாணி அரிசி தண்ணி இருபது நிமிஷம் ஊற வச்ச தண்ணியில் அந்த வடித்த அரிசியும் போட்டு ரொம்ப அரிசி உடையாமல் லேசாக அப்படியே கிளறி விடுங்க ஒரு நிமிஷத்துக்கு. கிளறி விட்டுட்டு நல்லா ஒரு மூடி தேங்காயை வந்து நம்ம தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோங்க. நான் வந்து ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன், அதுக்கு ஒன்றரை டம்ளர் ஊற்றணுங்க தேங்காய் பால். பாருங்கள், மொதல் பாலை நல்லா கெட்டியாக ஒரு டம்ளர் எடுத்து ஊற்றிட்டு அந்த தண்ணி வந்து ஒரு அரை டம்ளர் ஊற்றிக்கிங்க. ஒன்றரை டம்ளர் போதுங்க நம்ம குக்கரில் வைக்கிறங்காட்டிக்கு.
ஒன்றரை டம்ளர் போதும். இப்போ இதை கிளறி விட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் போட்டுருங்க. அவ்வளோதாங்க. உப்பை போட்டு லேசாக கிளறி விட்டுட்டு குக்கரை மூடி ஒரே ஒரு விசில் விட்டால் போதுங்க. ஃபுல் ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் ஒரு விசில் விட்டால் போதும். நல்லா கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டு ரொம்ப கிளறாதீங்க, அரிசியும் உடையக்கூடாது. நம்மளுக்கு முழுசாக நீட் நீட்டாக நல்லா இருக்கணும். அதுக்காக அப்படியே குக்கரை போட்டு மூடி ஃபுல் ஃப்ளேமில் ஒரு விசில் மட்டும் விடுங்க. விட்டு அந்த விசில் வந்ததுமே அப்படியே ஃப்ளேமை கம்மி பண்ணி சிம்மில் வச்சு விட்டுருங்க. வச்சு கரெக்டாக டென் மினிட்ஸ் விட்டு ஓப்பன் பண்ணிங்கன்னா சூப்பரான தேங்காய் பால் சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த தேங்காய் பால் சாதம் கீழே அடி பிடிக்காதுங்க, நல்லா உதிரி உதிரியாக வருங்க. பாருங்கள், நல்லா சாதமும் நல்லா வெந்துருச்சு, அடியும் பிடிக்காது, நல்லா உதிரி உதிரியாக வந்துருச்சுங்க. இப்போ இந்த தேங்காய் பால் சாதத்துக்கு நான் சைட் டிஷ் என்ன பண்ணியிருக்கேன்னா மீல் மேக்கருக்கு கிரேவி பண்ணியிருக்கேங்க. அப்படியே கொத கொதன்னு அப்படியே பெரட்டின மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து சாப்பிட நல்லாயிருக்கும். இந்த தேங்காய் சாதத்துக்கும் அந்த மீல் மேக்கர் கிரேவிக்கும் அவ்வளோ நல்லாயிருக்கும். சாப்பிடும்போது கறி இந்த சிக்கன் மட்டன் வச்சு சாப்பிட்ற மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் வந்து பொட்டேட்டோ ஃப்ரை, பனானா இது வாழைக்காய் ஃப்ரை கூட செஞ்சுக்கலாங்க. பாருங்கள் எந்த அளவு சாதம் உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். பொல பொலன்னு நல்லா சாதமும் உதிரியாக வந்திருக்கு, நல்லா வெந்திருக்கு, அடி பிடிக்கல, நல்லா டேஸ்ட்டுங்க. இந்த மாதிரி தேங்காய் பால் சாதம் நீங்கள் செஞ்சு குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுத்தீங்கன்னா திரும்ப ரிட்டன் எடுத்துகிட்டே வரமாட்டாங்கங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தேங்காய் பால் சாதத்துக்கும் இந்த மீல் மேக்கர் கிரேவிக்கும் அவ்வளோ க பக்காவாக இருந்ததுங்க காம்பினேஷன். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.